எகிப்தின் மர்மங்கள். இது ஒரு ஆழமான பயணம். எகிப்து நாகரிகம். நைல் நதியின் வளம் சார்ந்த பண்டைய நாகரிகம் இன்று வரை மர்மங்களால் சூழப்பட்டிருக்கிறது. பிரமிடுகள், மம்மிகள், ஹைரோகிளிப்கள் என பல கேள்விகளுக்கு இன்னும் விடை கிடைக்காமல் உள்ளது. பிரமிடுகளின் சில மர்மங்கள் உள்ளன. இதை நீங்கள் வாழ்நாளில் கேள்விப்பட்டு கூட இருக்க முடியாது. கட்டுமானம் என்ற ஒன்று உள்ளது. இவ்வளவு பெரிய கட்டமைப்புகளை அக்கால தொழில்நுட்பத்தில் எவ்வாறு கட்டினார்கள் என்பது புதிராக உள்ளது. நோக்கம். பிரமிடுகள் மன்னர்களின் கல்லறைகள் என்றாலும் அவற்றின் துல்லியமான நோக்கம் குறித்து பல கோட்பாடுகள் உள்ளன. வானியல் தொடர்பு. பிரமிடுகளின் அமைப்பு வானியல் நிகழ்வுகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்ற கருத்து நிலவுகிறது. மம்மிகளின் மர்மம். பதப்படுத்தும் முறை. மம்மிகளை எவ்வாறு பதப்படுத்தினார்கள் என்பது குறித்த விவரங்கள் இன்னும் முழுமையாக அறியப்படவில்லை. சாபம். துட்டன்காமனின் சாபம் போன்ற கதைகள் மம்மிகளைச் சுற்றி பரவலாக உள்ளன. மருத்துவ அறிவு. மம்மிகளை படிப்பதன் மூலம் பண்டைய எகிப்தியர்களின் மருத்துவ அறிவை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். ஹைரோகிளிப்களின் மர்மம். ரோசெட்டா கல். ரோசெட்டா கல் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன் ஹைரோகிளிப்களை படிக்க முடியவில்லை. மொழியின் சிக்கலான தன்மை. ஹைரோகிளிப்கள் ஒலிப்பு மற்றும் பொருள் சார்ந்த எழுத்து முறையாக இருந்ததால் இவற்றை புரிந்து கொள்வது சவாலானது. அனைத்து எழுத்துக்களும் இன்னும் புரியவில்லை. இன்றும் பல ஹைரோகிளிப்களின் பொருள் தெரியாமல் உள்ளது. பிற மர்மங்கள். அட்லாண்டிஸ். அட்லாண்டிஸ் கண்டம் எகிப்தில் இருந்ததா என்ற கோட்பாடு. மூசா. பைபிளில் குறிப்பிடப்படும் மூசா எகிப்தில் வாழ்ந்தாரா என்ற கேள்வி. ஸ்பிங்க்ஸ். ஸ்பிங்க்ஸின் உண்மையான வயது மற்றும் அதன் நோக்கம் குறித்த சர்ச்சை. இவையெல்லாம் எகிப்தின் மர்மங்களில் சில உதாரணங்கள் மட்டுமே. இந்த பண்டைய நாகரிகத்தைப் பற்றி இன்னும் பல கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. தொடர்ந்து நடக்கும் ஆராய்ச்சிகள் இந்த மர்மங்களை அவிழ்க்க உதவும் என்று நம்பலாம். மேலும் என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? குறிப்பிட்ட ஒரு மர்மம் குறித்து ஆழமாக தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? எகிப்தின் கலாச்சாரம், மதம் அல்லது கட்டிடக்கலை குறித்து தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? எகிப்தைப் பற்றிய புத்தகங்கள் அல்லது திரைப்படங்கள் பரிந்துரைக்க வேண்டுமா? உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் எப்போதும் தயாராக இருக்கிறேன்.